சாரி, நான் மோஷன் சென்சார் கட் பண்ண மறந்துட்டேன். ஆன்டி ஷேக்கிங்க அது இதாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், நான் இப்போ ஜூம் பண்ணுறேன், இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிட்டு இருக்குங்க. என்ன கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னு தெரில. பிரிட்ஜ் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதே சமயம் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிட்டு டனல் போகுது. ஏதோ டனல் கட்டிகிட்ருக்காங்க. வா, உள்ள மிஷினரிஸ்லாம் வச்சு ஒர்க் போயிட்டு இருக்கு. பாலி தீத்ரே exit, one entry one exit. Oh okay guys, கிளம்பலாம். நமக்கு இன்னும் டைம் இல்லை, அதிகமாக டைம் இல்லை. நம்ம இன்னும் மேலே போகணும். ஏதோ டனல் கட்டிகிட்டு இருக்காங்க இங்கே. அது என்ன நம்ம ஜூம் பண்ணணும், யூஸ் இல்லை. அங்கே காசெல்லாம் போகுது. மேபி அங்கே பக்கத்தில் போகிறதுக்கு வழி இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன். ஓகே காய்ஸ், பார்க்கலாம். மூட் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.